ஊரெங்கும் வீசும்
வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தான் எனக்கு ஒரு கிராம தேவதை.
வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் நமக்கு ஒரு கிராம தேவதை.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. செம்மாங்கையும் பூங்கையும் இதைத்தான் எனக்கென வாழ்நாளரை. குழல்கள் கூட குமரியும் நானே பைய மாறினோ வீதியில் பழைய மாறினோ. ஆ ஓ
அம்மா ஆடி படிக்குண்டி.
ஏண்டி ஆடி பாடிக்கொண்டு அடுத்த மனம் வந்து விட்டாச்சு. இந்த நந்தவனத்திலே அழகான பூக்களை பார்த்தாய்.
ஆமாம்மா.
ஆடுவதும் கோயில்கள் பாடுவதும் கரிவண்டுகள் ரீங்காரம் கொட்டுவதும் இதெல்லாம் பார்க்கின்ற போது இந்த தருணத்திலே இங்க ஒரு விளையாட்டு விளையாடி ஆக வேண்டும்.
பார்க்கின்ற பொழுது அம்மா விளையாடணும்னா ஒரு பதுமை வைத்து விளையாடலாமே.
ம் ஆ அப்படியா?
ஆமா, தேடி பார்க்கலாமே.
என்ன பதுமை தேடி பார்க்கலாமா?
ஆமா ஆமாமா.
இருப்பதோ நான்கு திசை, இருப்பதோ ஐந்து பேர். ஆளுக்கு ஒரு திசை சென்று பார்த்தால் தெரிந்து வரும். புறப்படி.
பதுமை கிடைத்ததா?
அம்மா
ஏன்டி அழுவுற?
ஏன் அழுவுறனா?
பதுமை கிடைத்ததா?
இங்க வாடி. இங்க இந்த மலர்வனத்துல அம்மா என்ன சொன்னாங்க?
என்ன?
ஒரு விளையாட்டு விளையாடுவதற்கு பதுமை ஏதாவது கிடைச்சிருக்குதான்னு பாருன்னு சொன்னாங்க.
ஆமா,
நான் தேடிக்கிட்டே போனேன்னா நான் தேடிக்கிட்டே போனேன்னா அங்க போகும்போது ஏதோ ஒரு ஆணவர் படுத்து உறங்கி கொண்டிருக்கிறாருடி.
போனியா? போகும்போது என்னது ஆடவரா?
ம்
இருந்தாலும் இளவரசி கிட்ட சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா,
அம்மா அம்மா இங்க வாருங்கள் அம்மா.
ஏண்டி எல்லாம் சென்று என்ன ஆயிடுச்சு?
இது ஏதோ ஒரு பதுமை கிடைத்ததா?
என்ன பதுமைடி?
என்ன பதுமை தெரியுமா?
என்ன பதுமை?
இந்த மலர்வனத்துல ஆண்டவர் வரலாகுமா?
வருது.
வரவே கூடாது இல்லையா?
ஆமா.
ஏதோ ஒரு ஆணவர் படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார்.
ஐயோ, இது
நான் ஆம்பளைய பார்த்ததே கிடையாதும்மா.
ஏண்டி இது யாரு நந்தவனம்?
என்னடி சொல்றேன்?
ஏண்டி, இது யாரு நந்தவனம்?
சொல்லுமா. உங்களுடைய நந்த வேணும்.
என்னோட நந்தவனம்.
ஆமாம், உங்களுக்காக அமைத்த நந்த வேணும்.
எங்க அப்பா எனக்குன்னே உற்பத்தியான நந்தவனத்துல ஆம்பளை வாசனையே போடக்கூடாது.
உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது இந்த நந்தவன சோழியிலே ஆண்மகன் இருக்கின்றானாம். எங்கோ பார்க்கின்ற புறப்படி.
ஆமா ஆமா,
என்ன இது? இப்படிப்பட்ட ஆண்மகன் இதுவரை நான் பார்த்ததே கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஆமாண்டி மல்லிகா, இங்க ஓடி வாயி.
உண்மைதான். அம்மன் சொல்லுங்களம்மா, என்னம்மா செய்யணும்?
நீ என்ன செய்ய தெரியுமா? அந்த ஆம்பளையை நீதான் எழுப்ப வேண்டும்.
நான் தான் எழுப்பணுமா?
ஆமா,
ஆமா, எனக்கு ஆம்பளையே பிடிக்காதுமா.
ஆம்பளையே பிடிக்காதா?
ஆமா
இப்பதான் அவக்கு போட்டு வந்த. சரி போ.
ஆமா, என்ன செய்ய வேண்டும்?
எழுப்ப வேண்டும்.
நான் தான் எழுப்பணுமா? யோ மாமா, மாமா,
மாமாவா? ஏண்டி தொட்டா தாலி கட்டி வச்சிருக்கிறான், உனக்கு மாமான்ற எதை கொண்டு அடிப்படையா தெரியாது.
அம்மா
ஏண்டி சிறுமல்லி, நீ என்ன செய்வது தெரியுமா?
சொல்லுங்கம்மா, என்ன செய்யணும்?
என் ஆயிரம் தொழிதானே.
ஆமாம்மா.
உண்மைதானடி.
அம்மா, நீங்க இல்லைன்னா நான் இல்லவே இல்லை தெரியுமா?
நீ என்ன செய்வது தெரியுமா? உண்மைதாண்டி.
அப்படியா?
என்ன என்ன செய்வது தெரியும்?
என்ன செய்யணும்?
அந்த ஆண் மகனை நீதான் எழுப்ப வேண்டும்.
நான் தான் எழுப்பணுமா?
ஆமாண்டி.
சரிம்மா, அப்படியே ஆகட்டும்.
அப்படியா?
ஏ
சீக்கிரமா எழுப்புடி. நீ எழுப்புதுல எக்ஸ்பர்ட்னு சொன்னாங்க, எழுப்புடி.
ஏன் ரொம்ப நாள் ஆகுதுடி. ஏங்க எழுதுறீங்க, ஏங்க எழுதுறீங்க?
ஏங்கவா ஏங்கவா ஏங்கவா? ஏண்டி கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள பத்து பேர் ஏங்கன்ற நொறுக்கி கூடுதலே வாழுவேன்.
அவன் வீட்டுக்கார போல. எனக்கு தாடி வச்சுதான் ரொம்ப பிடிக்குமா.
ஏண்டி குண்டு மல்லி, இங்க ஓடி வாயி.
அவன் பேருதான் குண்டுமல்லி.
அவ பேர் சிறுமல்லி.
அவ பேர் திருமல்லி, உன் பேர் தான் குண்டு மல்லி.
குண்டு மல்லி.
அம்மா, என்னை அழைத்த காரணம் என்ன?
அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்னம்மா?
இப்போது ஓட்டோட்டமாக ஓட வேண்டும்.
ம்
அந்த அந்த ஆம்பளை ஜென்மத்தை நீதான் எழுப்ப வேண்டும்.
ம் அப்படியா?
ஆமா.
ஐயா ஐயா ஐயா, எழுந்துங்க ஐயா.
ஐயாவா?
அம்மா
ஐயாவா? உனக்கு என்ன பாரதத்தில் வார்த்தை அவரு?
அம்மா, யார் இருந்தாலும்
ஐயா எங்க ஆவா சொல்லிட்டாங்க, ஏபிசி சொல்லிட்டாங்க சொல்றேன்.
அம்மா, யார் இருந்தாலும் பெரியவங்க மரியாதை கொடுக்கணும் தெரியுமா?
ஏண்டி இந்த நந்தவனத்துல ஆம்பளையே வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது என்னை கேட்காம, என் தந்தையை கேட்காம என் நந்தவனத்துல வந்ததே தவறு.
அது உண்மைதான். இந்த மலர்வனம்.
அவனுக்கு மரியாதை வேண்டியது வேண்டும்.
ஆமாம்மா.
ஆமா அம்மா, நாங்களா கூப்பிட்டா எந்த அப்படி வர மாட்டேன்.
நீ ஒரு பேச்சு போ அப்பால. ஏன் அவன் இன்னும் கொஞ்சம் இருக்கிறான். ஏண்டி ஏண்டி நீ தான் வர வேண்டும்.
அப்படியா?
என்ன தெரியுமா?
என்னம்மா இவ்வளவுதானே?
அவனை போய் எழுப்பி பார்ப்போம். ஆமா.
நான் ஒரு நொடியில எழுப்பிட்டு வரேன்.
ஆ
என்னங்க எந்திரிங்க. ஏங்க
என்னங்க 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 கூப்பிடுங்க.
அம்மா, கோவப்பட வேண்டாம். நீயே அழைத்து அவன் பேர் என்ன, எந்த நாடு, தாய் தந்தையார் நீங்களே கேளுங்கம்மா.
நான் ஏ ஆ ஆமாண்டி.
ஆமா, நீங்க தான் அவனை எழுப்ப வேண்டும். அவன் உங்களுக்கு மட்டும்தான் பயப்படுவான் போல.
அப்படியா? இப்பவே நானே போய் எழுப்புறேன்.
சீக்கிரமா எழுப்புங்க.
அவங்கடி. என்னங்க
ஆமா, என்னம்மா ஆச்சு?
ஏண்டி எங்க ஆத்தா இந்த நாட்டு இளவரசி என்னை பாராம என்னோட தவறான எழுத்து கை வைத்து விட்டாங்க.
என்ன ஆச்சு? உங்களை அங்கத்திலே கைய வைத்து விட்டானா?
ஆமா.
என்னம்மா சொல்றீங்க?
சும்மா விடலாமா அவனை? ஐயோ.